பண்ண போறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி ஒன் பாட் recipe தான்.
ஒன் பாட் recipe என்ன?
ஆமாம், டிஃபன் பாக்ஸுக்கும் ஆனது, ஈஸியாக சமைச்சிக்கலாம்.
லஞ்ச் பாக்ஸுக்கானது. ஆ. ம்.
என்னென்னாக்கா வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறேன். கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ஒரு குட்டி உருளைக்கிழங்கையும் நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கேன், ஏன்னா அது கலர் மாறிடுங்கிறதுக்காக.
ம். ம்.
அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன்.
ம். ஆ.
அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் அதனால 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா, அப்புறம் புதினாவும் கொத்தமல்லியும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
புதினா, கொத்தமல்லி. ஓகே.
இப்போ இதெல்லாம் போட போகிறேன்.
அதாவது இந்த மாரி கேரட், பீன்ஸ்ன்னு சாப்பிடாத குழந்தைங்க, அடம் பிடிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாரி பண்ணி குடுத்தா சாப்ட்டுருவாங்க.
ஆமாம், இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த உருண்டை பீன்ஸே வாங்குங்க, அப்போ தான் பொரியலுக்கும் இந்த மாதிரி இதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
சில பீன்ஸ் வந்து தட்டையாகவும் இருக்கும், அது நார் தான் அதிகமாக வரும்.
ஆ.
இது நல்லாயிருக்கும்.
நல்லாருக்கும். ஓகே. இது லஞ்ச் பாக்ஸ் recipe.
எண்ணெய் காஞ்சிட்டு நான் போடுறேன்.
ஓகே. என்ன போடுறீங்க?
ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன்.
ஓகே.
பட்டை எங்கேயோ வச்சு போட்டேனே, பட்டை கிராம்பு காணுமே.
அங்கே தான் இருக்கு பட்டை. எடுத்துட்டு வந்துருங்க.
இங்கே பாரு, 3 ஏலக்காய் 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு துண்டு இது போட்டிருக்கேன், பட்டை போட்டிருக்கேன்,
பட்டை போட்டிருக்கீங்க. 4 கிராம்பு.
கிராம்பு. ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கா, அதனால் கொஞ்சம் இல்லைனாக்கா பெருசாக இருந்தால் 2 கூட போடுவேன்.
ஓகே. ஓகே.
அப்புறமா அதை இதாகணும்னு இல்லை, அதோடய வெங்காயம் போட்டுடலாம்.
ஓகே.
வெங்காயம் லைட்டாக வதக்குங்கலாம்.
லைட்டா வதங்கணும் வெங்காயம்.
ஆமாம், அப்புறமா பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு, பச்சை மிளகாய் உந்துட்டோம், பரவாயில்ல விடு,
விழுந்துடுத்துமா? இன்னொரு பச்சை மிளகாய் எடுப்பீங்களா?
எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன்.
ஓகே. இப்ப இத நல்லா வதங்கணும்.
ஆமாம், இது வதங்கும் போது இந்த பச்சை மிளகாயும் போட்டுருவோம்.
ஆ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன்.
இந்த இஞ்சி பூண்டு இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு.
இடிச்சது, ஆமாம், இடிச்சு வச்சுருக்கேன். அப்பப்போ நம்ம தட்டி போட்டுக்கிட்டால் வாசம் நல்லா இருக்கும்.
சில பேர் அரைச்சு வச்சுக்கிறேங்கிறாங்க.
ஆமாம், வச்சுப்பாங்க. நான் இப்படி போடுறேன், அப்போ தான் கொஞ்சம் வாசம் நல்லா இருக்கும். இஞ்சி வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், பூண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும்.
ஓகே. இஞ்சி தூக்கலா இருக்கணும். பூண்டு கம்மியா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், பூண்டு அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஏன்? பிரியாணிக்கு அப்பதான் நல்லா இருக்குமா?
ஆமாம், இஞ்சி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், பூண்டு கம்மியாக இருக்கணும்.
ஆ. ஓகே. இது ஒரு டிப்ஸ்.
அப்புறம் இதெல்லாம் நல்லா கழுவி வாஷ் பண்ணி தான் நறுக்கி வச்சுருக்கேன்.
ஆ. Okay, okay, okay.
எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம்.
வதக்கிக்கலாம்.
வதக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
தப்பில்ல. அப்ப உருளைக்கிழங்கு இன்னும் நீங்க போடல?
போடுவேன்.
ஓகே. இப்போ உருளைக்கிழங்கையும் போட்டீங்க.
ஆமாம்மா, இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்.
ஓகேம்மா.
கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் இதுக்கு.
ஆ ஓகே. இப்பவே போட்டுறணும் உப்பு.
ஆமாம், இதெல்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும்.
ஓகேம்மா. இப்போ உப்பு போட போறீங்களா?
ஆமாம்மா,
கல் உப்பு தான் போடுவீங்களா?
ஆமாம், கொஞ்சம் அளவாக போட்டுக்கலாம்.
ஆ.
அப்புறமா பார்த்துட்டு கூட கடைசியாக அரிசி போட்டதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இந்த காய் வதங்கிறதுக்காக நம்ம போடுறோம்.
ஓகே. ஓ! Okay, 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 okay. இப்ப இது நல்லா வதங்கணும் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம், நல்லா வதங்கணும்.
ஓகே. இது வதங்கும்போது என்ன பண்ணணும் இப்ப நாம அந்த கேப்ல?
அப்போ இந்த இதை போட்டுருவோம்.
கொத்தமல்லி புதினாவை போடுறேன்.
கொத்தமல்லி, புதினாவையும்.
ஆமாம், நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்னா நல்லா புழிஞ்சிட்டு போட்டுக்கணும்.
ஆ. ஆ.
இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போடணும்.
இந்த ஒன் பாட் recipe vegetable பிரியாணிய நீங்க லஞ்ச் பாக்ஸுக்கு குடுத்து விடலாம்.
ஆமாம்மா, லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம், ஈஸியாக பண்ணலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்படி ஒரு வணக்கம் வணக்கிட்டு தண்ணியை விட்டு தண்ணி கொதி வந்த உடனே அரிசி போட வேண்டியது தான்.
ஆ. ஆ. அவ்வளோதான்.
ஆமாம், ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் வணங்கட்டும். தக்காளியை நறுக்கிட்டு வரேன்.
ஓகே.
ஒரு தக்காளி.
பிரியாணிக்கு தக்காளியும் போடணுமா?
ஆமாம்மா.
ஒரு தக்காளி.
ம்,
ஏன் அத தோண்டி எடுக்கணும்?
அது என்னமோ அப்படி தான் சொல்லுவாங்க எல்லாரும், எதுக்குன்னு எனக்கும் தெரியாது.
<laughs> உங்க அம்மா உங்களுக்கு சொன்னத நீங்க எனக்கு சொல்றீங்க.
ஆமாம், நான் அப்படியே உனக்கு சொல்கிறேன்.
ஓகே. ஒரு தக்காளி போதும். நம்ம 2 பேத்துக்கு.
ஒரு தக்காளி போதும். 2 வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி.
ஓ! அந்த இது.
ஆமாம், அந்த மாதிரி கணக்கு. 4 வெங்காயம் போட்டால் 2 தக்காளி.
ஓ! வெங்காய கணக்கு தக்காளிக்கு இது.
ஆமாம்மா, இதை போடுறேன்.
ஓகே. ஆ.
நல்லா பிச்சு போட்டுருவோம்.
ஓ! இது நல்லா இது பண்ணி தான் போடணும்.
ஆமாம், ஆமாம், அப்படியே கையில் போட்டுடுவோம்.
மசிச்சு போடணும். இப்ப இதுவும் நல்லா வணங்கணும் இல்லையாம்மா?
ஆமாம்மா, எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும்.
ஆ.
ஓரளவு வதங்கினதும் நம்ம அதுக்கப்புறம் சேர்க்க வேண்டியது சேர்ப்போம்.
சரி. ஓகே. காய் வதங்கிருச்சாம்மா?
இல்லைம்மா, வதங்கிட்டு இருக்கு.
ஆ.
அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள்,
ம். ஓகே.
தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஓகே. ஆ. என்ன மிளகாய் தூள் போட்டீங்க?
இது இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தனி மிளகாய்த்தூள்.
ஓகே, okay. ஓகே.
அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நாம் வந்து கேசரி பவுடரும் போடலாம்.
ஓகே. நாம அது போடாம மேல மஞ்சத்தூள் போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா, மஞ்சத்தூள் போட்டேன்.
ஆ.
ஒரு இப்போ வந்து நம்ம வர கொத்தமல்லி தூள் இருந்தால் போட்டுக்கலாம்.
ஆ, ஆ.
நான் வந்து கொத்தமல்லி தூள் போடலை.
ஆ அதுக்கு
இது வந்து பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஓகே. ஓ! இது பிரியாணி மசாலா. அது போட்டு ஒண்ணும் இல்ல.
ஆமாம், இதை போடாமல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை. நான் ஆயில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன்னு சொல்ல மறந்துட்டேன்.
ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம், ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது நான் வந்து நெய்யும் ஆயிலும் கலந்து விட்டுருக்கேன்.
ஓகே. நெய்யும், ஆயிலும் கலந்து விட்டுருக்கீங்க.
கலந்து விட்டுருக்கேன்.
Okay, okay, okay. இன்னும் இது வதங்கணும். இது நல்லா கெளறி விடணும் நீங்க.
ஆமாம்மா, ஆமாம், கிளறணும். அதுக்குள்ளே ஒரு கரண்டி இதை விட்டுக்கலாம், தயிர்.
எதும்மா? ஓகே.
இதோ ஒரு கரண்டி தயிர்.
ஓ!
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சித்த மூடி வைப்போம். காயெல்லாம் வேகட்டும். ஓகே,
ஓகேம்மா. ஓகே.
எல்லாம் நல்லா வதங்கி எடுத்தோம். காயும் ஓரளவு வெந்துருச்சு.
ஓகேம்மா.
சரியா?
நல்லா வாசமாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டாலே வாசம் தான்.
ஓ ஆ
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம். அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சேன்.
ஆ ஓகேம்மா.
சீரக சம்பா அரிசி.
பாசுமதி அரிசி எல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை, வெறும் சீரக சம்பா தான் பிடிக்கும்.
இல்லை, நமக்கு இதுதான் பிடிக்குங்கிறதுனால.
ஆனால் மோஸ்ட்லி ஹோட்டல்ல எல்லாம் சீரக சம்பாவை சாதா அரிசின்னுறாங்க, சாதா பிரியாணிங்கிறாங்க.
ஆ ஆமாம், அவங்களுக்கே சொல்ல தெரியல. ஆமாம், சாதா பிரியாணிம்பாங்க. எனக்கே அது பொசுக்குன்னு போயிடும், என்னடா இவன் இப்படி சொல்கிறானே.
ஆ, இப்படி சொல்றா
ஆமாம், ஏன்னாக்கா கௌரி சங்கர்லேயே அப்படிதான். என்ன பிரியாணி இது சீரக சம்பா தானே அப்படின்னு கேட்டால் அவனுக்கு புரியறதில்ல.
புரியறது இல்லை. சாதா
அவங்க போய் வேற இன்னொருத்தங்களை கூட்டிகிட்டு வர்றாங்க.
ஆ ஆ
அப்புறம் சாதா பிரியாணிங்களாம்பாங்க. ஆமாம், சரி கொண்டு வராத எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னா அதுதான் சீரக சம்பா.
சீரக சம்பா ஸ்பெஷல்.
தயவு செய்து சொல்லுங்கோ, சீரக சம்பா பாசுமதின்னு.
யாராவது ஹோட்டல் வச்சவங்கெல்லாம் வீடியோ பார்த்தீங்க இல்லை இது பண்ணுங்கன்னா
ஆமாம், சாதாரண சாதா பிரியாணின்னு சொல்லாதீங்க.
சொல்லாதீங்க. ஏன்னா சீரக சம்பா தான் ஸ்பெஷல்.
சீரக சம்பா ரிச்சு. ஆமாம், அதுவும் ரிச்சு தான்.
ஆமாம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது ஏதோ சாதா நம்ம பொன்னி அரிசியில் பண்ணுறதுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அரிசி போட்டாச்சு. இப்போ அடுத்ததம்மா அரிசி போட்ட உடனே கிளறணும் இல்லையா?
கொஞ்சம் கிளறணுமா? ஆமாம், அந்த காயோட கொஞ்சம் கிளறி விடலாம்.
ஓகே. வாசம் இப்போவே பசியை கிள்ளுது. அது சீரக சம்பாவோட வாசமும் இந்த இது அந்த அந்த அரிசியோட வாசமும் இது இது பண்ணும்போது சூப்பராக இருக்குது.
ஆமாம், அரிசியோட ஸ்மெல்லும்.
நீங்களும் இந்த பாசுமதி அரிசி இல்லை பிரியாணி பண்ணுறதை விட சீரக சம்பாவில் பண்ணி பாருங்க.
ஆமாம், பண்ணி பாருங்க. பண்ணாதவங்க பண்ணி பாருங்க.
பாருங்க.
ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப் தண்ணி. எந்த கப்பில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் தலை தட்டி தான் அரிசி இருக்கணும்.
Okay okay
அப்போ ஒரு கப்புக்கு 2. நான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அதையும் போட்டுட்டேன்.
ஓகே
அதுக்கும் சேர்ந்து 2.5 கப்பு விட்டுருக்கேன்.
okay ஓகேப்பா.
okay,
இனி இன்னொரு டைம் கிளறிட்டு.
கிளறிட்டு இந்த டைமில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு இது நல்லா கொதிக்கணும்.
ஓகே ஓகே.
கொஞ்சம் கொதி வந்ததும் அது வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருவோம்.
ஆ ஓகே.
கொதிச்சு அரிசியும் தண்ணியும் நல்லா கொதிச்சு வரும், தெரியும் நல்லா மேலே தலபுலன்னு.
ஓ ஆ ஆ ஆ ஆ
அப்போ நாம் மூடி போட்டுடலாம்.
ஓகே.
சரியா?
இப்போ இந்த சமயத்தில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம்.
ஆமாம், உப்பு எல்லாம் பார்த்து கரெக்டாக நம்ம போட்டுடலாம். அரிசியும் இதுவும் கலந்து நல்லா கொதிச்சு வரும்போது நாம் மூடி போடலாம்.
நம்ம முடிக்கலாம். ஓகே. ஓ, நீங்கள் சொன்ன மாதிரியே கொதிக்குது.
ஆமாம்மா, தண்ணியும் அரிசியும் நல்லா தெரியணும் இந்த மாதிரி.
ஓகே
அப்போ நாம் மூடி போட்டுடலாம்.
ஓகேம்மா.
ஓகே,
எவ்வளோ விசில் விடணும் இப்போது?
2 விசில் கம்மி பண்ணிட்டேன்.
இப்போ ஹை ஃப்ளேமை கம்மி பண்ணிட்டீங்க. ஓகே, 2 விசில் வரட்டும், அப்புறம் பார்ப்போம்.
வச்சு 2 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ண.
என்னம்மா குக்கர் அடங்கியாச்சா?
அடங்கிடுச்சுமா.
ஓ சூப்பர். எப்படி வந்திருக்குன்னு தெரியல. வாசம் சூப்பராக இருக்குது. எக்ஸாம் ரிசல்ட்டு காத்திருக்கிற மாதிரி. வாவ், சூப்பராக இருக்குது.
ஆமாம்மா, ஆமாம், இப்போ கொஞ்சம் நெய் கூட மேலே விட்டுக்கலாம், தேவைன்னா.
எனக்கு பிடிக்காதுங்கிறதுனால.
ஆமாம், உனக்கு பிடிக்காது. உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தியா?
ஆமாம்மா, நல்லாயிருக்கு.
ம்.
இந்த ஒன் பாட் ரைஸில் எல்லா வெஜிடபிளும் போட்டு பண்ணதுனால இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் போட்டு கொடுக்கலாம்.
ஆமாம், நல்லா சாப்பிடுவாங்க. ஆமாம்மா.
கேரட் பீன்ஸ் எல்லாம் பிடிக்காத குழந்தைங்களுக்கு இது இது பண்ணிக்கலாம்.
கேரட்டு, பீன்ஸு, இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கேன். இது பச்சடி பண்ணியிருக்கேன் வெங்காயம் போட்டு.
சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி, சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி, பச்சடி, தயிர்.
ஆமாம்மா. ஆ, ப்ளைன் தயிர்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். இதே மாதிரி இப்போ பிரியாணி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்டில் சொல்லுங்கள், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பண்ணுங்கள். பாய்.
பாய்.